கண்ணை மூடி நமக்கு நெருக்கமானவங்களை நினைச்சு எவ்வளவு நாள் இந்த பாடல் வரிகளை கேட்டிருப்போம். இவரோட பாடல் வரிகள் சிலருக்கு கனவுகள், சிலருக்கு நினைவுகள், ஆனா பல பேருக்கு காதல் அனுபவமாவே இருந்திருக்கு. காதல் பாடல்கள் மட்டும் இல்லாம எல்லா உறவுகளுக்கும் உணர்வை தொட்டு பேசக்கூடிய வார்த்தைகளை கொடுத்தவர் இவர். உதாரணத்திற்கு ஆனந்த யாழை, அப்பா மகளுக்கு இடையிலான அன்பை எடுத்து காட்டியது.
இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி.
அடுத்தபடியாக தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும், தந்தையின் உணர்வை உணர்ந்த மகனுக்கான ஒரு பாடல்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
ஆராரோ பாட தாயுமில்லை, உறவுகள் இருந்தும் இல்லாமல் தவிக்கும் குழந்தையின் தவிப்புக்கான பாடல்.
ஆராரோ பாட இங்கு தாயும் இல்லை.
இப்போ அவர் நம்ம கூட இல்லைனாலும் பாடல்கள்ல வரிகளாகவும் புத்தகங்கள்ல எழுத்துக்களாகவும் நம்ம கூட என்றும் பயணிச்சிட்டு இருப்பார்.
நீ மண்ணில் வந்துதிக்க உன்னை யாரும் ஒன்றும் கேட்கவில்லை.